சிலருக்கு வந்து வலி கம்மியாக இருக்கும் கழுத்தில், ஆனால் த ஒரு பக்க தலைவலியாகவே இருந்துட்டு இருக்கும், இல்லை தலை சுத்தும். சிலருக்கு எ- வ- வலி அவ்வளோக்கா கழுத்தில் இருக்காது, ஆனால் இங்கே நெஞ்சில் லெஃப்ட் சைடு இந்த இடத்துல வலிக்கும், பால்பிட்டேஷன் டக் டக்குன்னு அடிக்கும், இல்லை காஸ்டோகான்ட்ரைட்டிஸ் இந்த ஸ்டெர்னம்லேயோ இங்கேயோ வலிக்கும். அப்புறம் சிலருக்கு வெறும் கையில் விரல் மரமரப்பு வரும், இல்லை ஓஞ்சி போகிற மாதிரி இருக்கும், இல்லை ஒரு சைடே பிரச்சனையாக இருக்கும். ஒரு சிலருக்கு கண்ணில் மயமயன்னு ஆவறது, தாடையில் வலிக்கிறது. ஒரு சிலருக்கு காதுக்குள்ள சவுண்டு மட்டும் டினிட்டஸ் மட்டும் வருது, இல்லை காதில் வலி வருது. சிலருக்கு அஹ், முதுகுல மட்டும் பெயின், சிலருக்கு வந்து வெர்டிகோ, ஒரு பக்கம் திரும்பினா இருட்டுறது. ஒரு சிலருக்கு வந்து ஒரு வண்டி ஓட்டினா மட்டும் வலிக்கிறது, ரொம்ப வேலை செஞ்சால் வலிக்கிறது. இ- ஒரு சிலருக்கு இன்னும் சிலருக்கு என்னன்னா ஆஹ் ம- பளிச்சு பளிச்சுன்னு இருமுனாலோ தும்முனாலோ வலிக்கிறது. அப்புறம் இந்த இடமெல்லாம் குத்துற மாதிரி என்னமோ ஒரு ஃபீலிங்காகவே இருக்கிறது. கையில் செல்போன் வச்சா கூட கீழே விழுந்துடுற மாதிரி இருக்கிறது. இது எல்லாமே கழுத்து வலி தாங்க. இந்த ஒரு சிம்டம் மட்டும் இருக்குது, எனக்கு காதுக்குள்ள மட்டும் சவுண்டு வருது, வேற ஏதாச்சுன்னா அதுவும் கழுத்து வலி தான். அதே மாதிரி இங்க மட்டும் வலிக்குது, அதுவும் கழுத்து வலி தான். எ- எப்படி சொல்ல வர்றேன்னா மோஸ்ட் காமனாக அதுதான் வருது, அதை தான் சொல்ல வர்றேன் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேத்துக்கு. ஸோ இதில் கன்ஃபியூஸே ஆகாதீங்க. கண்டிப்பாக கழுத்தோட சம்மந்தப்படுத்தி பாருங்க, உங்களுக்கு எல்லாமே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா புரிய வரும். நான் சொன்ன சிம்டம்ல நல்லா கொஞ்சம் கொஞ்சம் ரியலைஸ் பண்ணீங்கன்னா என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்திருக்கும். சிலர் இன்னும் நினச்சிக்கிறாங்க என்னைக்காச்சும் தான் வலிச்சதுங்க, ஆனால் இது மட்டும் ரெகுலராக வலிக்குதுங்கன்னு. இதுக்காக அதிகமாக இசிஜி, ஒரு தடவை இசிஜி எடுக்கிறத தப்பு சொல்ல, முப்பது நாற்பது தடவை எடுத்துட்டு நீங்கள் டாக்டர் சொன்னதுக்கப்புறம் ஃபிக்ஸ் ஆகி எனக்கு இதய நோய் தான் நினைக்கிறது, சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆகி டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி வர்றது, கையில் கரண்ட் விடுற மாதிரியோ இல்லை சுத்துற மாதிரி இருக்கிறத நினச்சி பயந்துக்க வேணாம். இதெல்லாமே கழுத்தில் சர்வைக்கல்ல சில ப்ராப்ளம்னால நிறைய நோய் பேர் சொல்வேன், ஆனால் எல்லாமே ஒன்னோட ஒன்று சம்மந்தப்பட்டது, எல்லாம் சேர்ந்து ஒரே பிரச்சனை தான். சுருக்கமாக சொன்னால் கழுத்து வலின்னு சொல்லலாம். க கழுத்து வலி இங்கே எல்லாமே வலிக்கும், இங்கே எல்லாமே வலிக்கும், காலுக்கும் வரும் வலி வரும், கால் விரல் மரமரப்பு கூட வரும், சயாட்டிக்கா வந்துடும். சயாட்டிக்கானா கழுத்து வலி ஆரம்பித்த எல்லாருக்குமே மோஸ்ட்லி இடுப்புலையும் வலி வருது. ஏன்னா ஸ்பைனல் கார்டு வந்து கழுத்தை நிர்வாகம் பண்ணாதவங்க அந்த இடுப்பை மட்டும் நல்லாவா வச்சிருக்க போகிறாங்க? ஏதோ ஒன்று பண்ணி ஸ்ட்ரெஸ் ஆகி ஆங்ஸைட்டி ஏதோ ஒன்றில் இந்த மாதிரி மன அழுத்தத்தில் தான் இது அதிகமாக வருது. அப்புறம் டூ வீலர் அதிகமாக ஓட்டுறது, பெரிய தலைவாணி வச்சு படுக்கிறது, அஹ் வேக வேகமாக வேலை செய்கிறது, தூக்கமின்மை, குனிஞ்சு செல்ஃபோன் பார்த்தது, குனிஞ்சு வேலை செய்கிறது, இதுல எல்லாம் வருது. ஸோ இதுக்குன்னு இன்னைக்கு எக்ஸசைஸ் சொல்லி தராங்க. இது கண்டிப்பாக கழுத்துக்குள்ள என்னவா இருக்கலாம்னா கழுத்தெலும்பு தேய்மானம், சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸு, கழுத்தில் ஜவ்வு வீங்கி ஜவ்வு விலகி நரம்பு அழுத்தி அதில் போகிற நரம்பு இது பிரேக்கியல் நியூரால்ஜியா, அப்புறம் disc bulge, disc prolapse, disc protrusion, இல்லை சர்வைகோஜெனிக் பெயின்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்ட்ரெஸ்னால ஆட்டோமேட்டிக்காக எல்லா இடத்துலையுமே வலிக்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் தலை சுத்த ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி எல்லாம் இதுக்குள்ளே தான் ஏதாச்சும் பிரச்சனையாக இருக்குது. ஈவன் சர்வைக்கல் ஸ்ட்ரெயின் கூட இவ்வளோ வலி கொடுக்கும். ஸ்ட்ரெயின்னா நோய், பெரிய நோயே இல்லை, வெறும் ஸ்ட்ரெயின் ஆயிடுச்சு சர்வைக்கல், அதுக்கே கொடுக்கும் இந்த சிம்டம். அதனால இதுக்கெல்லாம் எக்ஸசைஸ் தான் தீர்வு. டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், என்ன செய்யணும் செய்யக்கூடாது, மனநிலையை கரெக்டாக வச்சுக்கணும், இதெல்லாம் தான் தீர்வு. அதை இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். கையை இப்படி சுற்றுற எக்ஸசைஸ், ரொட்டேஷன் கிளாக் வைஸ் ஏழு, கையை ஆப்போசிட்டில் சுற்றுறது ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் ஏழு. அதுக்கப்புறம் இந்த மாதிரிங்க ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ் ஏழுங்க. அப்புறம் மேலே தூக்கி பத்துன்ற வரைக்கும், கீழே போட்டு பத்துன்ற வரைக்கும், one two three four five six seven eight nine ten, one two three four five six seven eight nine, இந்த மாதிரி ஒரு ஏழு தடவை. அப்புறம் ஒன் சொல்லிட்டேன், டூ த்ரீ, அப்புறம் ஃபோர் சொல்லிட்டேன். இந்த ஃபோர் எக்ஸசைஸை கரெக்டாக செஞ்சீங்கன்னா இந்த நெஞ்சில் இருக்கிற வலி, ஹார்ட்டுன்னு நினச்சது, தலை சுற்றுனது எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறைஞ்சிட்டே வரும். ஆனால் இதில் ஆக்சுவலாக ஹண்ட்ரட் எக்ஸசைஸ் இருக்குது. ஆனால் அது வந்து ஒரு நாளைக்கு ஒன் ஹவர்னு ஏழு நாள் எங்கிட்ட ஆன்லைனில் வந்து தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்கும். அது நான் கண்டிப்பாக வாங்கன்னு சொல்ல, இது இதை ஒரு ட்ரையல் பண்ணி பாருங்கள். இதில் கொஞ்சம் மட்டும் குறைஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்துடுங்க. இதில் நல்லா குறைஞ்சிச்சுன்னா விட்டுறலாம். அப்புறம் என்னன்னா இதுக்கு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்னன்னா, வலிக்கிற இடத்துல ஐஸ் வைக்கலாம். அப்புறம் வந்து தலவாணி மல்லாந்து படுத்தா சின்ன தலவாணி, சைடில் படுத்தா பெரிய தலவாணி வைக்கலாம். டூ வீலர் வந்து அதிகமாக ஓட்டாமல் இருக்கலாம். இல்லைன்னா எலக்ட்ரிக் டூ வீலர் ஏதாச்சும் வாங்கி ஓட்டலாம், ஏன்னா ஸ்மூத்தாக இருக்குது. இல்லை காருக்கு மாறலாம். ரொம்ப குனிஞ்சு வேலை செய்கிறது, தலையாட்டி பேசுறது, யாரும் கூப்பிட்டா தலையை திருப்புறது எல்லாம் கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணலாம். இந்த எக்ஸசைஸ் செய்ய செய்ய உங்களுக்கு குறைஞ்சிரும். ஒரு வாரத்திலேயே பெயின் குறைஞ்சிரும். ஆனால் ஒரு மாசத்துல நல்லா வேலை செய்கிற அளவுக்கு குறைஞ்சிரும். மூணு மாதம் ஆறு மாதம் செஞ்சால் மூட்டை தூக்குற அளவுக்கு குறைஞ்சிரும், ரிவர்ஸ்லேயே ஆகிடும். இது மாதிரி எல்லாம் பண்ணி இதை சரி பண்ணிக்கிட்டு மனநிலையும் மாற்றி, மகிழ்ச்சியாக அன்பாக இருக்கிற மனநிலையை மாற்றி, நல்லா பழங்கள் காய்கறிகள் சாப்பிட்ற மாதிரியும், நல்லா தூக்கம் இருக்க மாதிரியும், பொறுமையாக பேஷன்ஸு பொறுமையாக செயல்படுற மாதிரியும் உங்களை எல்லாமே மாற்றிக்கணும். வேக வேகமாக இருக்கக்கூடாது, ரொம்ப வீரமாக இருக்கக்கூடாது. வீரம் மீன்ஸ் எது எடுத்தாலும் அப்படி ஃபோர்ஸாக செய்கிறது, அதெல்லாம் வலி வரும், நோய் வரும், பிபி வரும், எல்லாமே வரும். சாஃப்டாக மாறணும், ஃபீமேல் ஆட்டிடியூட் வரணும். அதாவது உமன் மாதிரி, கேர்ள்ஸ் மாதிரி, பொறுமையான பொண்ணுங்க மாதிரி பிஹேவ் பண்ணணும். ஈவன் ஜென்ட்ஸ் கூட. அப்போ நோய்கள் நிறைய நோயிலேருந்து காப்பாற்றிக்கலாம். சும்மா வீராவேசமாக ஆடிட்டு இருந்தீங்கன்னா நோய் வந்துடும். அதனால அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. ரெஸ்ட் எடுங்க அண்ட் எக்ஸசைஸ் பண்ணுங்க, நோயற்ற வாழ்வாழுங்க. This is Prakash physiotherapist.